வணக்கம் friends, welcome to J C builders. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது Soak pit முறைப்படி அமைப்பது எப்படி என்பதை குறித்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து Soak pit எப்படி அமைப்பதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அதாவது கருங்கல்லை வைத்து எப்படி Soak pit அமைப்பது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும், Soak pit எவ்வளோ பெரிய குழி தோண்டணும் என்பதை குறித்தும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது Soak pit அமைப்பது வந்து நிறையா வந்து எனக்கு ஃபோன் போடுறாங்க. Soak pit அமைப்பது வந்து சரியில்லாமல் அமைச்சிட்டு இப்போ கடைசியில் தண்ணி போக மாட்டேங்குது, தண்ணி இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு சிலர்கிட்ட கேட்டேன், நீங்கள் என்ன செஞ்சீங்க, எதனால் தண்ணி போக மாட்டேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, உரக்குழி உர உரக்குழி வந்து தோண்டி உரக்குழியை கீழே இறக்கியிருக்கோம், அஞ்சு ஆறு உரைக்கு மேலே இறக்கியிருக்கோம். இறக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து ஒன்றரை இன்ச்சு ஜல்லி, செங்கப்பொடி, சின்ன ஜல்லியெல்லாம் தூக்கி உள்ளே போட்டிருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. போட்டுட்டு மேலே பைப் லைன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது அதை வந்து ஜல்லி, செங்கப்பொடி, ஜ ஒன்றரை இன்ச்சு எல்லாத்தையும் போட்டு அடைச்சிட்டிங்கன்னா எந்த வழி தண்ணி இறங்கும்? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தண்ணியே சுத்தமாக கீழே இறங்கவே இறங்காது. இன்னும் ஒரு சிலர் பண்ணுற தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து இந்த கிராவல், அதாவது நல்ல கடினமான பாறை வரைக்கும் தோன்றதே கிடையாது. ஒரு சில இடத்துல பாறை வருவதற்கு லேட்டாகும். ஆனாலும் நம்ம வீட்டுக்கு எப்படி தோண்டுவோமோ, ஆழமாக தோண்டுவோமோ, அதே போல் பாறை வராத இடத்துல வந்து கொஞ்சம் ஆழமாக தோண்டணும். மற்றபடி எங்கள் ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா கிராவல் மண் வரும், அது வந்து சுக்காம்பாறைன்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே ஒரு ஒரு அடி ரெண்டு அடி கீழே இறக்கிட்டோம்னாவே நல்லா தண்ணியை நல்லா வாங்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள மண் அந்த மண். அதனால் நல்லா கீழே ஆழமாக தோண்டணும். ஒரு சிலர் கரம் ஆழமாக தோண்டாதனால சீக்கிரமாக நிறைஞ்சு தண்ணி போக மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி ஜல்லி செங்கப்பொடியெல்லாம் உள்ளே அள்ளி போட்டுறாங்க. போட்டாச்சுன்னா தண்ணி எப்படி போகும்? சுத்தமாக போகாது. எனக்கு வந்த ஃபோன்லேயே வந்து ரெண்டு காரியத்துக்காக தான் அதிகமாக ஃபோன் வந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன், அதாவது கட்டிட கட்டிடங்களை குறித்து இலவச ஆலோசனைகள் வழங்கப்படும் சொல்லி ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். நிறைய பேர் ஃபோன் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு அதிகமாக வந்த ஃபோன் வந்து ரெண்டே ஃபோன் அதிகமாக என்கிட்ட கேட்டது வந்து ஒன்று வந்து Soak pit பற்றி தான், தண்ணி போக மாட்டேங்குது. இன்னொன்று வந்து சீலிங்லேருந்து நீர் கசியுது, தட்டோடு பச்சை சரியில்லை. இந்த ரெண்டு வேலையை பற்றி அதிகமாக கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் இதை வலியுறுத்துறதுக்கு காரணம் வந்து நேற்று ஒருவர் கேட்டார், தண்ணி போக மாட்டேங்குது, Soak pit போட்டிருக்கோம் தண்ணி போக மாட்டேங்குன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு இனிமேல் செய்யணுங்கிறதாவது கொஞ்சம் விழிப்பாக செய்யட்டுங்கிறதுக்காக தான் அந்த இதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். எப்படி அமைக்கணும் அப்படின்னா, ஒன்று வீடியோ நான் லிங்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சு சுத்தமாக புரியும். அதாவது கருங்கல் வச்சு Soak pit அமைக்கலாம். அதுக்கு வந்து பெரிய குழியாக தோண்டி உடகல் உள்ள கருங்கல் அள்ளி உள்ளே போட்டுட்டு மேலே சாக் போட்டு மூடிடலாம். அந்த கருங்கல் கேப்பில் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து நான்கு திசையிலையும் வந்து தண்ணி போகக்கூடிய ஒரு த தன்மை இருக்குது. அதனால் வந்து பெரிய பெரிய கல்லள்ளி போட்டிங்கன்னா கீழே வந்து அந்த நாலு பக்கமும் தண்ணி வாங்க போகும். அடுத்து இந்த உரக்குழி நீங்கள் இறக்குற மாதிரி இருந்துச்சுன்னா, உரக்குழி இறக்குற மாதிரி இருந்தால் என்ன செய்யணும்னா, உரக்குழியை மட்டும் இறங்க, அந்த உரையை மட்டும் இறக்குங்க. உரையை மட்டும் கீழே வரைக்கும் தோண்டுங்க. எத்தனை அடி ஆழம் போகுதுன்னு பாருங்கள். ஆறு அடி ஏழு அடி அந்த மாதிரி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே ஆழமாக தோண்டிட்டு அந்த உரையை மட்டும் கீழே இறக்கிட்டு மேலே மூடி மட்டும் போட்டு மூடி விட்டுறணும். மற்றபடி உள்ள செங்கப்பொடியவோ ஜல்லியோ எதுவுமே போடவே கூடாது, சுத்தமாக போடவே கூடாது. இன்னும் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த போர் இருக்கு பாருங்க, போர்வெலுக்கு பக்கத்துலேயும் தண்ணி தொட்டிக்கு பக்கத்தில் அது பக்கத்துலேயும் ஒரு குழியை தோண்டிடுறாங்க. தண்ணி தொட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு குழியை தோண்டிட்டு இந்த பக்கம் ஜல்லி சங்கப்பொடி அது இதுவும் போடுறாங்க. இதெல்லாம் வந்து சுத்தமாக செய்யவே கூடாது, தப்பு. Soak pit அமைக்கணும் அப்படின்னா அது நீங்கள் வெளியே தான், கட்டடத்துக்கு வெளியே காலி இடத்துல இந்த மாதிரி கருங்கல்லை வச்சு போட்டு செய்யுங்க. இல்லைன்னா உரை இறக்கி அதுக்குள்ளே தண்ணியை விடுங்க, கீழே ஆழமாக தோண்டிடுங்க. மற்றபடி அதுக்குள்ளே எந்த இதுவுமே போடக்கூடாது, ஜல்லியோ செங்கப்பொடியோ உள்ளே எதுவுமே போடக்கூடாது. இப்படி போடாமல் இருந்தால் தான் உங்களுக்கு கீழே வந்து தண்ணி வாங்கும். தண்ணி வந்து கீழே வரைக்கும் நல்லா ஆழமாக தோண்டிட்டோம்னா டெய்லி குறைஞ்சது ஒரு பத்து இருபது குடம் தண்ணி கூட வாங்கிரும். நீங்கள் ஆழமாக தோண்டாமல் விட்டாலும் தண்ணி போகாது, சீக்கிரமாக நிறைஞ்சிரும். அதனால் Soak pit அமைப்பது வந்து இப்போ நான் சொன்ன வழிமுறைகள் படி செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே ரெண்டு வீடியோ நான் போட்டிருக்கேன்னு சொன்னேன் நம்முடைய சேனல்லேருந்து. அந்த வீடியோனுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்து நீங்கள் ஒரு தரமான சரியான ஒரு Soak pit அமைப்பதற்கு இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.